Sir, மன்னார்குடியில் எவ்வளோ பேர் என்னமோ பண்ணுறாங்க. அண்ணன் எல்லாருக்குமே தெரியும். நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, இது மாதிரி பசங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஜன்ஃபிட் சிவா அவர்களுக்கு மிக மிக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னாக்கா இந்த கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ குழந்தைகளை பார்க்கறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ஏன்னா இந்த காலங்களில் செல்லையும் டிவியையும் பார்த்துட்டு இருந்த ஒரு குழந்தைகளுக்கு அவங்களை அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு பிள்ளைங்களுடைய வேர்வையை இப்போ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பிள்ளைங்களுக்கு ஒரு வேர்வைங்கிறத தாய் பெற்றோர்கள் கொடுக்க போகிறதில்ல, ஒரு ஆசான் தான் கொடுக்க முடியும். அதை உண்மையிலேயே சிவா வந்து இலவசமாக சொல்லி கொடுக்குறாரு. அதை நினைக்கும் போது உண்மையிலேயே மன்னார்குடிக்கு சிவா வந்து ஒரு பெருமையை சேர்க்கிறாருங்கிறது. ஒவ்வொரு வெற்றியிலையும் சிவா வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் போய் மன்னார்குடியை வெற்றி பெற்று அழைச்சிட்டு வரும்பொழுது நம்ம ஊருடைய பெருமையை மேலும் மேலும் வளருது. அதனால மேலும் மேலும் வளர சிவாவுடைய வாழ்த்துக்களை திரும்ப வாழ்த்துக்கள் வேண்டும். ஏன்னா ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று என்னன்னா, பிள்ளைங்களுக்கு உடற்பயிற்சியை மட்டும் இவர் சொல்லிக் கொடுக்கல, பட் வந்து வாழ்க்கையுடைய தராதரத்தையும் என்ன உணவுகள் சாப்பிடணும், எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சிவா உண்மையிலேயே சொல்லிக் கொடுக்குறாங்களா. இலவசமாக மெயினாக வந்து எல்லோரும் நிறைய பேர் ஒரு உடற்பயிற்சி வந்து அழிந்து போன ஒரு உடற்பயிற்சியை வந்து திரும்பவும் ஒரு உயிர் உண்டாக்கி இலவசமாக சொல்லி கொடுக்குறாரு. அவருடைய வாழ்க்கையும் மேலும் மேலும் வளரணும் வளரணும். வாழ்த்துக்கள் வாழ்த்து திரும்பவும் வாழணும் வளரணும். வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
Thanks.
நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி.